சிறு குறு மற்றும் சுய தொழில் புரியும் பெண்கள் ஆகியோரை ஊக்குவிக்கும் விதமாக சிட்பி வங்கி சார்பாக ஸ்வாவலம்பன் மேளா என்னும் கைவினைப் பொருட்களுக்கான கண்காட்சி கோவையில் துவங்கியது. சுய தொழில் புரியும் பெண்கள், சிறு குறு நிறுவனங்கள் மற்றும் கைவினை கலைஞர்கள் தங்கள் தயாரிப்புகளை நேரடியாக வாடிக்கையாளர்களுக்கு விற்பனை செய்யும் வகையில் சிட்பி வங்கி சார்பாக ஸ்வாவலம்பன் மேளா என்னும் கண்காட்சி ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற்று வருகின்றது. அதன்படி இந்த ஆண்டிற்கான ஸ்வாவலம்பன் மேளாவின் கைவினைப் பொருட்களின் கண்காட்சி கோவை அவினாசி சாலையில் உள்ள சுகுணா மண்டப அரங்கில் துவங்கியது. பிப்ரவரி 28ஆம் தேதி துவங்கி மார்ச் 3ஆம் தேதி வரை 5 நாட்கள் நடைபெற உள்ள இதற்கான துவக்க விழாவில் சிட்பியின் கோவை டிஜிஎம் சிபி அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக சிட்பி வங்கியின் சென்னை மண்டல பொது மேலாளர் ரவீந்திரன், NMCT தன்னார்வ அமைப்பின் நிர்வாக அறங்காவலர் சங்கர நாராயணன், கொடிசியா செயலாளர் சசிகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர். இந்த கண்காட்சியில் மாநிலம் முழுவதிலும் இருந்து மகளிர் சுய உதவிக்குழுக்களின் 50க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஸ்வாவலம்பன் மேளா குறித்து சிட்பி வங்கியின் சென்னை மண்டல பொது மேலாளர் ரவீந்திரன் கூறுகையில், பெண் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் வகையில் இந்த கண்காட்சி ஆண்டுதோறும் நடந்து வருகிறது. சிறு குறு தொழில் முனைவோர்களுக்கு உதவும் நோக்கத்தில் சிட்பி வங்கி சார்பில் பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருவதாகவும், ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் சிறு குறு தொழில்களின் பங்கு முக்கிய பங்கு வகிப்பதாக கூறினார். எனவே இதுபோன்ற கண்காட்சிகள் நிலையான வாழ்வாதார வாய்ப்புகளை மேம்படுத்துவதற்காக நடத்தப்படுவதாக கூறினார்.
ரவீந்திரன், பொது மேலாளர், இந்திய சிறுதொழில் வளர்ச்சி வங்கி. இன்று கோவையில் ஸ்வாவலம்பன் மேளா துவக்கப்பட்டது. இதில் கொடிசியா செக்ரட்டரி சசிகுமார் அவர்களும் NMCT president Sankaranarayanan அவர்களும் சேர்ந்து இந்த மேளாவை துவக்கி வைத்தனர். இந்த மேளாவோட முக்கிய நோக்கமே வந்து குறு தொழில் இல்லை சேர்ந்தப்பட்டவர்கள் அவரோட வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்காக பண்ணுறது இது. இதில் சிட்பி வந்து அவங்களுக்கு இலவசமாக ஸ்டால் அமைச்சு கொடுத்து, அவங்களுக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுத்து, அவங்க வெறும் அவங்களோட பொருள்களை கண்காட்சிக்கு வச்சு அதை சேல் பண்ணோங்கிறது தான் இதோட நோக்கம். ஏன்னா இந்திய பொருளாதாரத்தில் எம்எஸ்எம்இயோட ரோல் வந்து ரொம்ப பெரிய ரோலு. எக்ஸ்போர்ட் வந்து ஆல்மோஸ்ட் 40% எம்எஸ்எம்இ தான் பண்ணுது இந்தியன் எக்கனாமியில். ஜிடிபியில் 30% இருக்குது. அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 98% வந்து குறுத்தொழில் தான் இருக்குது. ஸோ இந்த குறுத்தொழிலுக்கு அவங்கள அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்காக அவங்களுக்கு ஒரு ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் வாங்குகிற லெவல் கொண்டு வரணும். அவங்கள இன்ஃபார்மல்லேருந்து ஃபார்மலைசேஷன் என்டிட்டிஸுக்கு கொண்டு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியான ரேட்டில் கடன் உதவி பண்ணணும். அது இல்லாமல் அவங்களுக்கு வந்து அவங்களோட ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணி மற்றவங்கள பார்த்து கற்றுடணும். இங்கே நாங்கள் வந்து இது வச்சு ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் வச்சுருக்கோம் டே டைமில் ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு, அதுவும் அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ முக்கியமாக நாங்கள் என்ன நம்புகிறோன்னா skill development, market connect and credit connect. உதாரணமாக என்னென்னா தொழில் பயிற்சி, சந்தை இணைப்பு, கடன் உதவி, இது மூணு இருந்தாலே ஒரு மைக்ரோ என்டர்பிரினராக ஆயிடலாம். ஸோ இது மூணுத்தையும் சேர்த்து கோயம்புத்தூரில் முதல் முதலாக இந்த வருஷம் இந்த ப்ரோக்ராம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து எல்லாரும் கோயம்புத்தூரில் இருக்கவங்க எல்லாருமே இதுக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிறது தான் எங்களோட ரிக்வெஸ்ட்டு. சிட்பியை பொறுத்த வரைக்கும் சிட்பி வந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 3000 கோடி நேரடியாக உதவி, பண உதவி பண்ணிகிட்ருக்கு. கிட்டத்தட்ட 2000 யூனிட்ஸை ரீச் பண்ணியிருக்கோம். எல்லாமே எம்எஸ்எம்இ யூனிட்ஸு. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் இன்னி தேதியில் நாங்கள் 2 பிரான்ச்சு போட்டிருக்கோம். இங்கே வந்து எங்களோட டோட்டல் அவுட்ஸ்டாண்டிங் கிரெடிட் வந்து 2000 ஆல்மோஸ்ட் 1500 க்ரோர்ஸுக்கு மார்ச்சுக்குள்ளே முடிஞ்சிடும். அதே போல் இங்கே வந்து நாங்கள் கிட்டத்தட்ட 800லேருந்து 1000 பேருக்கு நாங்கள் நேரடி உதவி பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் இன்டைரக்ட் ஃபைனான்ஸு, ரீஃபைனான்ஸ், NBFC த்ரூவாக, மைக்ரோ ஃபைனான்ஸ் இன்ஸ்டிடியூஷன் த்ரூவாகவும் நிறைய கடன் உதவிகள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து எம்எஸ்எம்இஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகுங்கிறது தான் எங்களோட நம்பிக்கை. நன்றி, வணக்கம்.